பகுதி 14. நீங்கள் மாறுவீர்கள். காலத்தை பொறுத்து மக்களின் இலக்குகளும் விழைவுகளும் மாறிக்கொண்டே இருப்பதால் நாம் நினைப்பதை விட நீண்ட நாள் சேமிப்பதை திட்டமிடுவது என்பது கடினமானது. இளம் வயதில் என்னோடு பழகிய நண்பர் ஒருவர் இருந்தார். அவர் மேட்டுக்குடியில் பிறந்தவரோ அல்லது இயற்கையிலேயே அறிவார்ந்தவரோ அல்லர். ஆனாலும் நான் இதுவரை சந்தித்த மிகவும் கடினமாக உழைக்கும் ஒருவர் அவரே. இத்தகைய மனிதர்களிடமிருந்து நாம் கற்க வேண்டியது நிறைய உள்ளது. ஏனென்றால் அவர்களிடம்தான் வெற்றி பாதையின் ஒவ்வொரு அடியின் தணிக்கையற்ற புரிதல் இருக்கும். நண்பருடைய வாழ்நாள் இலக்கும் கனவும் தான் ஒரு மருத்துவர் ஆக வேண்டும் என்பதே. ஆனால் சூழல்கள் அனைத்தும் அவருக்கு எதிராகவே இருந்தன. இயல்பாக சிந்திக்கக்கூடிய எந்த ஒருவரும் அந்த சூழலில் அது சாத்தியப்படும் என்று நினைக்க மாட்டார். ஆயினும் அவர் விடாது உழைத்தார். பின்னர் அதன் விளைவாக தன்னை விட 10 ஆண்டுகள் குறைந்த வயதுடைய மாணவர்களுக்கு மத்தியில் அவரும் மருத்துவரானார். அந்த வெற்றி எந்த அளவிற்கு என்பதை பாருங்கள். ஒன்றுமே இல்லாத வாழ்க்கையில் ஆரம்பித்து உங்கள் முயற்சியினால் முட்டி மோதி மருத்துவக் கல்லூரியின் முதல் மாணவனாய் தேர்ச்சி பெற்று மருத்துவர் என்னும் உன்னத பணிபுரிபவராய் மாறுவது என்பது அசாத்தியமான செயலாகும். சில ஆண்டுகளுக்கு முன்னர் நான் அவரோடு தொடர்பு கொண்டு பேசினேன். அதன் உரை இது. நான் பேசியே நீண்ட நாட்கள் ஆகிவிட்டன, எப்படி இருக்கின்றீர்கள்? அவர், மோசமான தொழில். நான், <laughs> இருந்தாலும். அவர், அடப்போப்பா, மோசமான தொழில் இது. எங்கள் உரை ஒரு 10 நிமிடம் போய்க் கொண்டிருந்தது. பணி அழுத்தமும் காலவரையற்ற வேலையும் அவரை வெகுவாக தாக்கியிருத்தல் வேண்டும். 15 ஆண்டுகளுக்கு முன்னர் முட்டி மோதி எப்படியாவது இந்த நிலைக்கு வர வேண்டும் என்று தீர்மானித்து வந்தவர் இன்று தன் நிலையை குறித்து ஏமாற்றம் அடைந்துள்ளார். இதன் பின்னால் காணப்படும் உளவியல் கருத்து இதுதான். மக்கள் தங்களுடைய எதிர்காலத்தை கணிப்பதில் தேர்ச்சியற்றவர்கள். இலக்கை கற்பனையாக சுமந்து கொண்டு அதை நோக்கி நகர்வது எளிதானதும் விளையாட்டுத்தனமானதும் கூட. போட்டிகள் மலிந்து கிடக்கும் இவ்வுலக வாழ்க்கையின் சூழலில் அதே இலக்கை கற்பனை செய்தல் என்பது முற்றிலும் வேறானது. நம்முடைய எதிர்கால பொருளாதார இலக்குகளை நோக்கிய திட்டங்களை வகுக்கும் போது மேற்கூறிய முறை மிக அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு 5 வயது சிறுவனும் தான் பெரியவனானதும் டிராக்டர் ஓட்ட வேண்டும் என்றே விரும்புகிறான். பீப் பீப், பெரிய டிராக்டர் வரேன் என்பதில் ஆரம்பித்து முடிந்து விடுகிறது அந்த சிறுவர்களின் விழைவு. அவர்களுடைய கண்ணோட்டத்தில் அதுவே சிறந்த தொழில். வளரும் அவர் பின் நாட்களில் டிராக்டர் ஓட்டுவது பெரிய தொழிலாகாது என்பதை உணரத் தொடங்குகின்றனர். மிகுந்த கௌரவமானதாகவோ அல்லது அதிக பணம் ஈட்டக்கூடியதாகவோ தோன்றும் வேறு தொழில்களில் அவர்கள் ஈடுபட ஆரம்பிக்கிறார்கள். எனவே பதின்ம பருவத்தில் அவர்கள் வழக்கறிஞராக விரும்பத் தொடங்குகிறார்கள். அவர்களுக்கு இப்போது தெரியும் அவர்களுடைய திட்டம் இறுதியானது என்று. அதைத் தொடர்ந்து சட்டக்கல்லூரிகள், அதற்கான கட்டணங்கள் என தொடர்கின்றன. வழக்கறிஞர்களான பின்னர் மிக நீண்ட பணி நேரங்களுக்கு மத்தியில் அவர்கள் தங்கள் குடும்ப வாழ்க்கையை இழப்பதை உணரத் தொடங்குகிறார்கள். எனவே அவர்கள் குறைந்த சம்பளத்தில் குறைந்த நேரம் பணியாற்றக்கூடிய பணிகளில் அமர்கிறார்கள். பின்னர்தான் குழந்தைகளை வளர்ப்பது என்பது மிக அதிக அளவு செலவாகும் ஒரு விஷயம் என்பதையும் தங்கள் சம்பளத்தில் ஒரு பெரும்பகுதியை அது எடுத்துக்கொள்கிறது என்பதையும் உணர்கிறார்கள். பின்னர் வீட்டிலிருந்து தாங்களே குழந்தைகளை பார்த்து கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். இறுதியாக அதுதான் சரியான வழி என்று முடிவெடுக்கிறார்கள்.
அவர்களுடைய 70 வயதுகளில் நாள் முழுக்க வீட்டில் இருந்த காரணத்தால் அவர்களுடைய ஓய்வு குறித்து அவர்கள் திட்டமிடவில்லை என்பதை உணர்கிறார்கள். நம்மில் பலர் இத்தகைய வாழ்க்கை சுழற்சியைத்தான் பெற்றுள்ளோம். அரசின் ஓர் ஆய்வறிக்கை கல்லூரி படிப்பில் தாங்கள் எடுத்துக்கொண்ட முதன்மை பாடத்தை பொறுத்த பணிகளில் அமர்பவர் வெறும் 27% என்று கூறுகிறது. வீட்டில் தங்கி குழந்தைகளை பராமரிக்கும் பெற்றோர்களில் 29% பட்டதாரிகள். சிலர் தங்களுடைய பட்டம் வாங்கியதே வீண் என்று நினைக்கிறார்கள். பதின்ம வயதில் இளைஞர்கள் தங்களுடைய எதிர்கால திட்டங்களை தீர்மானிக்கும் போது கற்பனை கூட செய்து பார்க்க இயலாத அளவிற்கு பெற்றோர்கள் தங்களுடைய 30களில் அவர்களுடைய வாழ்க்கை இலக்குகளை பற்றி தீர்மானிக்க வேண்டியிருக்கும் என்பதை நாம் ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும். நீண்டகால பொருளாதார திட்டம் அவசியமான ஒன்றுதான். ஆனால் மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. நம்மிலும் நம்மை சுற்றியுள்ள உலகிலும் உங்கள் இலக்குகளிலும் ஆசைகளிலும். ஒன்றை நாம் சொல்ல வேண்டித்தான் இருக்கிறது. எதிர்காலம் நமக்காக என்ன வைத்திருக்கிறது என்பதை நாம் ஒருபோதும் கணிக்க இயலாது. இரண்டாவதாக இன்னொன்றையும் நாம் ஒத்துக்கொண்டே ஆக வேண்டும். நாளை உங்களுக்கு என்ன வகையான தேவைகள் இருக்கும் என்று நீங்களே இன்று முடிவெடுக்கவும் இயலாது. ஆனால் உண்மை இதுதான். நம்மில் சிலர் அத்தகைய முடிவெடுக்கும் ஆற்றல் படைத்தவராக உள்ளனர். நெகிழாது நிலைக்கும் நீண்ட கால திட்டங்களை முடிவெடுப்பது என்பது மிகவும் அரிய செயல்தான். எதிர்காலத்தில் உங்கள் விருப்பங்கள் எப்படியெல்லாம் மாறும் என்பதை நினைக்கும் போது அது குறித்து இன்று திட்டமிடுவது என்பது உண்மையிலேயே அரிதான செயல்தான். மக்கள் தங்களுடைய கடந்த காலத்தில் எவ்வளவு மாறியுள்ளார்கள் என்பதை தெரிந்து கொள்வதில் காட்டும் ஆர்வத்தின் அளவிற்கு தங்களுடைய எதிர்காலம் குறித்து காட்டுவதில்லை. எதிர்காலத்தில் தங்களுடைய தோற்றத்தில், வாழ்க்கை முறையில், ஆசைகளில், இலக்குகளில் எவ்வாறான மாற்றங்கள் வரும் என்பது குறித்து அவர்கள் குறைவாகவே மதிப்பிடுகிறார்கள். இத்தகைய நிலையை உளவியல் வல்லுநர்கள் வரலாற்று மாயையின் இறுதி என்று அழைக்கிறார்கள். ஹார்வர்டின் உளவியல் நிபுணர் ஒரு முறை இது குறித்து, நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் நாம் எடுக்கும் முடிவுகள் நம்முடைய எதிர்காலத்தில் நாம் எப்படி இருக்கப் போகிறோம் என்னும் நிலையில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. நாம் எடுத்த முடிவுகள் குறித்து ஒவ்வொரு முறையும் நாம் பெருமைப்படுவதில்லை. பதின்ம வயதில் பணம் கொடுத்து தங்கள் உடலில் பச்சை குத்தி கொண்டதை தங்களுடைய வாலிப வயதில் பணம் கொடுத்து நீக்க பார்க்கின்றனர். இளம் வயதினர் திருமணம் செய்து கொள்ள விரையும் போது மூத்தோர் திருமண விலக்குகள் குறித்து முடிவுகள் எடுக்கின்றனர். வயதான இளைஞர்கள் அதிகம் உழைத்து பெற்றதை இழந்து கொண்டிருக்கும் போது இளம் வயதினர் லாபம் அடைய அதிக உழைத்துக் கொண்டிருக்கின்றனர். மீண்டும் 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 இதே நிலைதான் இங்கேயும். அவர் மேலும் சொல்கிறார், நாம் எல்லோரும் ஒரு மாயையுடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பழைய வரலாறு முடிந்துவிட்டது என்றும் இப்போதுதான் நாம் விழைந்த எதிர்பார்த்த வாழ்க்கையை நாம் தொடங்குகின்றோம். இந்த நிலை இனி தவறாது தொடரும் என்பதுதான் அந்த மாயை. இதை நாம் புரிந்து கொள்ள மறுக்கின்றோம். கில்பர்ட்டின் ஆய்வின் அடிப்படையில் மக்கள் 18 வயதிலிருந்து 68 வயது வரை எதிர்காலத்தில் அவர்கள் எவ்வாறு மாற்றத்தை அடைவார்கள் என்பது குறித்து குறைவாகவே மதிப்பிடுகின்றனர் என்பதுதான் உண்மை. இத்தகைய போக்கு நீண்டகால பொருளாதார திட்டத்தை எவ்வாறு பாதிக்கும் என்பதை நீங்கள் கணித்து பார்க்கலாம். கூட்டுத்தொகை வருவாய் குறித்து குறிப்பிடும் சார்லி முங்கர், கூட்டுத்தொகை வருவாய் திட்டத்தின் முதல் விதி அதை தேவையில்லாமல் மாற்றிக்கொண்டே இருக்காதீர்கள் என்பதுதான். நம் வாழ்வில் சில முக்கிய மாற்றங்களை நாம் பெற நினைக்கும் போது தொழிலில் முன்னேற்றம், முதலீடுகள், செலவுகள், வரவு செலவு திட்டங்கள் என இவை யாவற்றையும் எப்படி மாற்றாமல் இருக்க இயலும்? அது கடினமான செயல்தான்.
நாம் இந்த நூலில் ஏற்கனவே கண்டதைப் போல் சில மனிதர்கள் ரோனல்ட் ரீட், வாரன் பஃபெட் போன்றோர் வெற்றிகரமான முதலீட்டாளர்களாய் ஆனதற்கான காரணம் இவர்கள் விடாப்பிடியாய் தொடர்ச்சியாய் பல ஆண்டுகள் தங்கள் கொள்கையிலிருந்து மாறாமல் பிசகாமல் இருந்ததால் தான் கூட்டுத்தொகை லாபம் அவர்களை செல்வந்தர்களாக ஆக்கியது. ஆனால் நம்மில் பலர் ஒரே மாதிரியான செயலை பல ஆண்டுகளாக தொடர்ந்து இறுதி வரை செய்வதை விரும்புவதில்லை. இறுதி வரை இல்லை என்றாலும் நீண்ட காலத்துக்கும் தொடர விரும்புவதில்லை. எனவேதான் சராசரியாக 80 வருட வாழ்க்கை இருந்தாலும் நம்முடைய சேமிப்புகள் குறிப்பிட்ட 20 ஆண்டுகால இடைவெளிக்குள் சிக்கிக் கொள்கின்றன. மிகவும் குறைந்த வருவாய் பெறுபவராயிருந்தாலும் மிக எளிய முறையில் வாழ்ந்து தங்கள் வாழ்க்கையை கழிக்கும் பல இளைஞர்களை நான் அறிவேன். அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாகவே வாழ்கிறார்கள். இன்னும் சிலர் கடுமையாக உழைத்து மிகவும் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அவர்களும் மகிழ்ச்சியாகத்தான் வாழ்கிறார்கள். இருவருக்கும் எதிர்காலத்தில் இடர்கள் காத்திருக்கின்றன. முதலில் குறிப்பிடப்பட்டவர் தன்னுடைய குடும்ப செலவுகள் மற்றும் ஓய்வு கால திட்டத்துக்கு ஏதும் செய்ய இயலாதவராய் இருக்கின்றனர். இரண்டாவதாக குறிப்பிட்டவர்கள் தங்களுடைய வாலிபத்தையும் இளமையையும் சிறிய அறைகளிலேயே கழித்துவிட்டு பின்னர் கவலையுறுகின்றனர். இதற்கான எளிதான முடிவென்று ஏதும் கிடையாது. அந்த 5 வயது சிறுவனிடம் சொல்லித்தான் பாருங்களேன், அவன் டிராக்டர் ஓட்டுநராக வரக்கூடாது, வழக்கறிஞராகத்தான் வரவேண்டும் என்று. அவன் உடலின் ஒவ்வொரு செல்லும் நீங்கள் சொல்வதை எதிர்க்கும். ஆனால் நீண்ட கால திட்டம் என்று நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளிலும் இரண்டு விஷயங்கள் நீங்கள் யோசிக்க வேண்டியிருக்கும். பொருளாதார திட்டங்களில் இரு துருவங்களை, அதீத நிலைகளை நீங்கள் தவிர்த்துத்தான் ஆக வேண்டும். உங்களுடைய குறைந்த வருவாயிலும் நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கலாம், அல்லது அதிக வருவாய் பெற அயராது உழைத்துக் கொண்டே இருக்கலாம். இவ்விரு வழிகளிலும் இறுதியில் ஒரு அதிருப்தியைத்தான் நீங்கள் உணர வேண்டி வரும். வரலாற்று மாயையின் இறுதி என்னும் நிலைக்கு எண்ணெய் ஊற்றிவிடும் காரணி சூழல்களுக்கேற்ப தகவமைத்துக் கொள்ளும் மக்களின் தன்மையே ஆகும். எனவே எதையுமே சாதாரணமாக எடுத்துக்கொண்டு எதுவுமே இல்லாமல் வாழும் மிக எளிமை நிலையும் எல்லாவற்றையும் அனுபவித்து ரசிக்கும் நிலையுமான இவ்விரண்டு குணங்களினால் அதீத நிலைகளுக்காக தயாரிக்கப்பட்ட திட்டத்தின் பயன் தேய்ந்து போய்விடுகின்றது. இந்த முரணான இரு நிலைகளுக்கு இடையில் ஓய்வு காலத்தின் செலவுகளை எதிர்கொள்ள முடியாத நிலை, பணத்தை துரத்தி துரத்தி வாழ்க்கையை இழந்து நிற்கும் நிலை ஆகிய இரண்டும் எப்போதுமே துயரத்துக்குரிய வருத்தங்கள் ஆகிவிடுகின்றன. ஒரு திட்டத்தை நடுவில் கைவிட்டுவிட்டு வேறொரு திட்டத்தை பற்றி கொண்டு விட்ட நேரத்தை எட்டிப்பிடிக்க 2 மடங்கு வேகத்துடன் ஓடும் நிலை மிகுந்த துயரத்தை தரக்கூடியதாக அமைந்து விடுகின்றது. நீண்ட காலம் நிலைத்திருந்து வருவாயை பெருக்கும் வண்ணம் திட்டமிடப்பட்ட கூட்டுத்தொகை வளர்ச்சி முறைகள் எப்போதுமே கைவிடுவதில்லை. இம்முறை சேமிப்புக்கு மட்டுமல்லாமல் தொழில் முன்னேற்றத்துக்கும் உறவு முறைகளுக்கும் கூட உண்மையாக பொருந்தும். நிலைத்திருத்தல் என்பதே இதற்கான அச்சாணியாகும். மேலும் காலத்தின் போக்கில் மாறும் நம் மனநிலையை கணித்து அதற்கேற்ப அவ்வப்போது திட்டத்தை திருத்தி வடிவமைத்தல் என்பதே நமது வழிமுறையாக அமைதல் வேண்டும். அத்தகைய வழிமுறையே எதிர்காலத்தில் நமக்கு ஏற்பட போகும் வருத்தத்தை குறைப்பதோடு நம்முடைய நிலைப்புத்தன்மையையும் அதிகரிக்கும்.
ஆண்டு வருவாய், நமக்காக செலவிடும் நேரம், பயண ஏற்பாடுகள், குடும்பத்துடன் செலவழிக்கும் நேரம் போன்ற வாழ்வின் பல்வேறு கூறுகளின் இயல்பு நிலைகளை கணித்து அதன்படி இவை குறித்து பின்னால் நாம் கவலையுறாமல் இருக்கும்படியான வாய்ப்புகளை அதிகரிக்கும் வண்ணம் நாம் ஒரு திட்டத்தை கைவசம் கொள்ளுதல் அவசியம். அப்படி இல்லாமல் மேற்கூறிய பல்வேறு கூறுகளின் அதீத துருவங்களை அடைய ஆசைப்பட்டு திட்டங்களை தீட்டினால் அத்திட்டங்கள் யாவும் தோல்வியையே சந்திக்கும். நம்முடைய மனம் மாறிக்கொண்டே இருக்கும் என்னும் உண்மையையும் நாம் ஒத்துக்கொண்டே ஆதல் வேண்டும். தங்களுடைய 18ஆம் வயதில் கல்லூரி பருவத்தில் தாங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ப அப்போது ஒத்துக்கொண்டு பணியாற்றத் தொடங்கிய அதே வேளையில் தொடர்ந்து உழன்று கொண்டிருக்கும் மன அமைதியற்ற பணியாளர்களை நான் சந்தித்துள்ளேன். வரலாற்று மாயையின் இறுதி என்னும் கோட்பாட்டை உணரத் தொடங்கினால் மதுவருந்த கூட இன்னும் வயது வராத அந்த காலத்தில் உங்களுக்கான பணியை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை உணரத் தொடங்குவீர்கள். அது எத்தகைய குறைந்த அளவிலான சமூக பாதுகாப்பை அளிக்கும் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். மாற்றத்தின் உண்மையை உணர்ந்து கொண்டு அங்கிருந்து எவ்வளவு விரைவாக இயலுமோ அவ்வளவு விரைவாக புது திசையில் பயணம் செய்யும் யுக்தியேதான் முக்கியமானது. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் சஞ்சிகையின் முதலீடுகள் குறித்த கட்டுரைகளை எழுதும் எழுத்தாளர் ஜேசான் ஷ்விக் தன்னுடைய திங்கிங் ஃபாஸ்ட் அண்ட் ஸ்லோ என்னும் நூலுக்காக உளவியல் நிபுணர் டேனியல் கஹ்னேமன் என்பவருடன் சேர்ந்து பணியாற்றினார். கஹ்னேமன் குறிப்பிட்ட ஒரு மனோதத்துவ நிலை தனக்கு மிகவும் பயன்பட்டதாக ஷ்விக் குறிப்பிடும் போது, டேனியலின் வேறெந்த குணமும் என்னை அவ்வளவாக கவர்ந்ததில்லை. அப்போதுதான் உரையாடி முடிவெடுத்த ஒன்றை அவர் அடுத்து நொறுக்கி உடைக்கும் முறைதான் என்னை மிகவும் கவர்ந்தது. ஷ்விக் எழுதுகிறார், நானும் கஷ்னேமனும் ஒரு அத்தியாயத்துக்காக மட்டுமே கூட முடிவின்றி உரையாற்றிக் கொண்டிருத்தல் இயலும். ஆனால் அடுத்து அவர் என்ன செய்வார் என்றால் ஒரு புதிய நகலை அனுப்புவார். அது அறிந்து கொள்ள இயலாத நிலையில் முற்றிலுமாய் மாறுபட்டதாக இருக்கும். அது வேறு விதமாக ஆரம்பிக்கும், வேறு விதமாக முடியும். அதுவரை நீங்கள் நினைக்காத கோணத்தில் உள்ள பல துணுக்குகளையும் தரவுகளையும் கொண்டதாக இருக்கும். நான் அதுவரை கேள்விப்படாத ஆய்வுகளின் குறிப்புகளும் அதில் இருக்கும். நம்முடைய முந்தைய வரைவில் நாம் எழுதாத விஷயங்களை சேர்த்து எப்படி அப்படி உங்களால் மீண்டும் மீண்டும் புதிதாக எழுத முடிகிறது என்று நான் டேனியை கேட்டேன். அதற்கு அவர் கூறிய பதிலை என்னால் மறக்க முடியாது. அவர் கூறியது, என்னிடம் வாரா கடன் இருக்கிறது. வாரா கடன் என்பது ஏற்கனவே செலவு செய்யப்பட்டு அவற்றுக்கான பயன் பெறாத நிலையாகும். முன் எப்போதோ எடுத்த முடிவுகளில் இன்னும் முடங்கிக் கொண்டிருக்கும் ஒரு நிலை அது. ஆனால் மனிதர்கள் காலத்துக்கு ஏற்ப மாறிக்கொண்டே இருப்பார்கள். வாரா கடன் எதிர்கால நம்மை கடந்த கால கைதிகளாக்கி நம்மை நமக்கே வேறாய் காட்டும் ஒரு நிலை. அது நம்முடைய வாழ்க்கையின் முக்கியமான முடிவுகளை ஏதோ ஓர் அடையாளம் தெரியாத நபர் முடிவெடுப்பது போன்றதாகும். இந்த கருத்தை நாம் ஏற்றுக்கொண்டால் மூச்சுக்கு ஆக்சிஜனை ஏற்றிக்கொண்டு வாழ்க்கையை இழுத்து கொண்டிருப்பதை விட நீங்கள் வேறோர் மனிதராய் இருக்கும்போது முடிவெடுத்த பொருளாதார இலக்குகளை கருணை ஏதுமின்றி கைவிடுதல் மேலென்று ஆகிறது. அதுவே எதிர்காலத்தில் நமக்கு அதிக வருத்தம் விளைவிக்காத வழிமுறையாய் அமையும். இதை எவ்வளவு சீக்கிரமாக செய்கிறீர்களோ அவ்வளவு சீக்கிரமாக நீங்கள் கூட்டுமுறை சேமிப்பு முறைக்கு வந்து விடுவீர்கள். அடுத்ததாக நாம் கூட்டுமுறை சேமிப்பை ஏற்றுக்கொள்வதனால் ஏற்படும் பயன்களை பார்க்கலாம்.
பகுதி 15. எதுவும் இலவசமில்லை. ஒவ்வொன்றுக்கும் ஒரு விலை உண்டு. ஆயினும் எல்லா விலைகளும் பட்டியலில் வருவதில்லை. ஒவ்வொன்றுக்கும் ஒரு விலை உண்டு. ஆனாலும் அந்த விலை எவ்வளவு, அந்த பொருள் எவ்வளவு மதிப்பு பெறும் என்பதை கணிப்பதே பணம் சார் பொருள்களுக்கான குணாதிசயமாகும். இதில் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் உள்ளது. அவற்றை நாம் பயன்படுத்துவதற்கு முன்பாக பெரும்பாலான பொருட்களின் விலை நமக்கு புரிவதில்லை. நமக்கு புரிய வரும் நேரம் பெரும்பாலும் அது கடனாய் நம் முன்னர் வந்து நிற்கும் போதுதான். 0.3 டிரில்லியன் டாலர்கள் மதிப்புடன் 2004ஆம் ஆண்டின் மிகப்பெரிய நிறுவனம் ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம். கடந்த 10 ஆண்டுகளில் ஒவ்வொரு வருடமும் அது முதலாவதாகவோ அல்லது இரண்டாவதாகவோ வரிசையில் வரும் இந்த நிறுவனம் கார்ப்பரேட் நிறுவனங்களின் அடையாளச் சின்னமாகவே இருந்து வந்திருக்கிறது. பின்னர் அத்தனையும் நொறுங்கி விழுந்து பொடியானது. 2008ஆம் ஆண்டு பொருளாதார வீழ்ச்சியின் போது இந்நிறுவனத்தின் மொத்த வருவாயில் பாதிக்கும் மேலான வருவாயை கொடுத்து வந்த முதலீட்டு பிரிவு வீழ்ந்தது. பின்னர் அந்த பிரிவு அடிமாட்டு விலைக்கு விற்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கச்சா எண்ணெய் மற்றும் ஆற்றல் துறைகளில் இந்த நிறுவனத்தின் முயற்சிகள் யாவும் பேரிடராக மாறி பில்லியன் கணக்கில் திவாலாகிவிட்டது. 2007ஆம் ஆண்டில் $40 மதிப்பில் இருந்த இந்த நிறுவனத்தின் பங்கு மதிப்பு 2018இல் $7 வீழ்ந்து விட்டது. 2001ஆம் ஆண்டிலிருந்து இந்த நிறுவனத்தை தலைமை பொறுப்பேற்று நடத்தி வந்த ஜெஃப் இம்மெல்ட் மீது பழி ஏறியது. அவருடைய ஆளுமைத்தன்மை, அவர் தொடங்கிய முதலீட்டு முயற்சிகள், பங்குகளுக்கான டிவிடெண்ட் பிரித்த முடிவு, பணியாளர்கள் நீக்கம், படுவீழ்ச்சி அடைந்த பங்கின் மதிப்பு ஆகியவற்றை பற்றி குறை கூறலானார்கள். ஒரு விதத்தில் இதுவும் சரிதான். எல்லாம் நல்லபடியாக சென்று கொண்டிருந்த போது ராஜபோக சுகங்களை அனுபவித்தவர்கள் அனைத்தும் வீழ்ந்து நொறுங்கும் போது அதற்கான பொறுப்பை ஏற்றாக வேண்டும், இல்லையா? 2017ஆம் ஆண்டு அவர் பதவியிலிருந்து நீங்கினார். ஜெஃப் இம்மெல்ட் வெளியேறும் போது ஒரு முக்கிய நுட்பமான கருத்தை கூறிச் சென்றார். அவருடைய வழிமுறைகள் அனைத்தும் தவறானவை என்றும் அவர் எப்படி செய்திருத்தல் வேண்டும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அன்று குறை கூறியவர்களின் வாதத்துக்கு பதிலளிக்கும் விதமாக அவரிடமிருந்து பொறுப்பேற்றவருக்கு சொல்வதைப் போல், எந்த ஒரு செயலும் எளிதாகத்தான் தோன்றும், அதை செய்வது நாமாக இல்லாத பட்சத்தில் என்றார். செய்வது நாமாக இல்லாத பட்சத்தில் எந்த ஒரு செயலும் எளிதாகத்தான் தோன்றும். ஏனென்றால் ஒருவர் களத்தில் எதிர்கொள்ளும் சவால்கள் பெரும்பாலும் எதிரே நிற்கும் கும்பலில் உள்ளவர்களின் கண்களுக்கு புலனாவதில்லை. நிறுவனத்தின் பரந்த நிலை காரணமாக தோன்றும் முரண்பட்ட எதிர்பார்ப்புகள், குறுகிய கால முதலீட்டாளர்கள், தணிக்கைகள், தொழிலாளர் சங்கங்கள், வேரூன்றி கிடக்கும் அதிகாரத்துவம் போன்றவற்றை சமாளிப்பது அவ்வளவு எளிதான காரியமாகாது. மேலும் நேராக செயலில் இறங்காவிட்டால் எதிர்வரும் விளைவுகளின் தீவிரத்தை அளவிட முடிவதில்லை. இம்மெல்ட்டிடமிருந்து பொறுப்பேற்றவரும் அடுத்த 14 மாதங்களுக்குள்ளாகவே இது குறித்து அறிந்து கொண்டார். பெரும்பாலானவை கொள்கையளவில் இருக்கும்போது எளிதாக தெரிந்தாலும் செயலாக்க முற்படும் போது கடினமாகின்றன. சில சமயங்களில் இதற்கான காரணமாக அமைவது நம் மீதான அளவுக்கு அதிகமான நம்பிக்கை. பெரும்பான்மையான நேரங்களில் அதற்கான காரணம் வெற்றிக்கான விலையை நம்மால் தீர்மானிக்க இயலாத நிலைமையே ஆகும். அத்தகைய நிலை அந்த விலையை தரவிடாது நம்மை தடுக்கின்றது. S&P 500 குறியீடு கடந்த 50 ஆண்டுகளில் 2018ஆம் ஆண்டு வரை கூட்டுத்தொகையால் 119 மடங்கு உயர்ந்துள்ளது.
நீங்கள் செய்திருக்க வேண்டியவை எல்லாம் முதலீடு செய்துவிட்டு ஹாயாக உட்கார்ந்திருப்பதுதான். ஆனால் உண்மையில் நீங்கள் ஈடுபடாத போது மட்டுமே முதலீடு வெற்றிகரமாக தெரியும். பங்குகளை நீண்ட காலத்துக்கு வைத்திருங்கள் என்பதைத்தான் நீங்கள் கேட்பீர்கள். அது நல்ல ஆலோசனையும் தான். ஆனால் பங்குச்சந்தை விழும்போது எப்படி நீண்ட காலம் பங்குகளை காப்பாற்றுவது என்பது உங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. மற்றவை போலவே வெற்றிகரமாக முதலீடு செய்வதற்கும் ஒரு விலை உள்ளது. ஆனால் அதன் மதிப்பு பணத்தால் அறியப்படுவதில்லை. அதன் நிலையற்ற தன்மை, அச்சம், சந்தேகம், வருத்தம் போன்றவற்றை கொண்டது. நேருக்கு நேர் எதிர்கொள்ளாதவரை இவை அனைத்தையும் நீங்கள் மிக எளிதாக புறந்தள்ளலாம். முதலீட்டுக்கும் ஒரு விலை உள்ளது என்பதை நாம் உணராத நிலையில்தான் கையில் எதுவுமே இல்லாது எதையோ நீங்கள் பெற விழைகிறீர்கள். அது கடைகளில் திருடுவது போன்றது, எப்போதுமே நடக்காத ஒன்று. உங்களுக்கு ஒரு புதிய கார் வேண்டும் என்று கொள்வோம். புதிய காரின் விலை $30,000. உங்களிடம் மூன்று வழிகள் உள்ளன. ஒன்று, $30,000 செலவழிக்கலாம். இரண்டு, ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட பழைய கார் ஒன்றை பார்க்கலாம். அல்லது மூன்று, திருடலாம். இந்த உதாரணத்தில் 99% மூன்றாவது வழியை தேர்வு செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் திருடுவதால் வரும் விளைவுகள் பயங்கரமானவை. ஆனால் உங்கள் ஓய்வு திட்டமாக அடுத்த 30 ஆண்டுகளில் 11% ஆண்டு வருவாய் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று விழைகிறீர்கள் என்று கொள்வோம். அத்தகைய பரிசு நீங்கள் விலை கொடுக்காமல் கிடைத்து விடுமா என்ன? கண்டிப்பாக இல்லை. உலகம் எப்போதுமே அத்தகைய நிலையில் சாதகமாக இருப்பது இல்லை. ஏதோ ஒரு விலை அதோடு சேர்ந்து உள்ளது. கண்டிப்பாக நாம் செலுத்தியே ஆக வேண்டும். இந்த விஷயத்தில் சந்தையிடமிருந்து எப்போதுமே ஒரு விதமான குத்தல் இருந்து கொண்டே இருக்கும். பெருத்த வருவாயை தந்துவிட்டு மிக குறுகிய அவகாசத்தில் நம்மிடமிருந்து எல்லாவற்றையும் அழித்தெடுத்துக் கொள்ளும். ஈவுத்தொகை கூட திரும்பி செலுத்த வேண்டிய கட்டாயம் உள்ளது. டோ ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் ஆவரேஜ் 1950ஆம் ஆண்டிலிருந்து 2019ஆம் ஆண்டு வரை ஆண்டொன்றுக்கு 11% திருப்பி தந்துள்ளது. ஆயினும் அந்த காலகட்டத்தில் வெற்றிக்கான அந்த விலை மிகவும் அதிகமானது. இதுவே சந்தை வருமானத்திற்காக நாம் கொடுக்கும் விலையாகும். சேவை கட்டணம், ஒப்புக்கொள்வதற்கான விலை. அது நம்மை வெகுவாக காயப்படுத்துகிறது. மற்ற பொருட்களைப் போலவே வருவாய் அதிகமானால் கொடுக்கும் விலையும் அதிகமாகத்தான் இருக்கும். 2002ஆம் ஆண்டிலிருந்து 2018ஆம் ஆண்டு வரை நெட்ஃபிளிக்ஸ் பங்கு 35,000% திருப்பி தந்துள்ளது. இருந்தும் அதற்கு முன்னர் இருந்த மிக அதிக மதிப்பிலிருந்து 94% நாட்கள் குறைவாகவே வர்த்தகம் நடந்துள்ளது. இதுதான் முக்கியமான செய்தியாகும். உங்கள் காரை போன்றே உங்களிடம் சில வழிகள் உள்ளன. நிலையற்ற தன்மையையும் எழுச்சியையும் ஏற்றுக்கொண்டு அதற்கான விலையை தரலாம். இல்லையென்றால் வேறேதேனும் நிலை சொத்தை தேர்வு செய்து பழைய காரை வாங்குவது போன்று அதில் உங்கள் முதலீட்டை செய்து இருக்கலாம். அல்லது காரை திருடுவது போன்று இதை செய்யலாம். நிலையற்ற தன்மையை புறக்கணித்துவிட்டு வரும் வருவாயை மட்டும் கணக்கில் கொள்ளலாம்.
முதலீடு செய்யும் பெரும்பாலானவர் அந்த மூன்றாவது முறையைத்தான் பின்பற்றுகின்றனர். நல்ல நடத்தையுடனும் அரசின் விதிகளை மதிப்பவருமாய் இருந்தாலும் காரை திருடுபவர் போன்று விலையே கொடுக்காமல் சில புரட்டு வேலைகளையும் திட்டங்களையும் கொண்டு பணம் ஈட்ட விழைகிறார்கள். வாங்கியும் விற்றும் வர்த்தகம் செய்கிறார்கள். அடுத்த சரிவு வருவதற்கு முன்னர் தன்னுடைய பங்குகளை விற்க முனைகிறார்கள். அடுத்த உயர்வு வருவதற்கு முன்னர் வாங்கவும் விழைகிறார்கள். மிக குறைந்த அளவு அனுபவம் உடைய முதலீட்டாளர்களும் சந்தையில் நிலையற்ற தன்மை என்பது சகஜமானது என்பதை அறிவார்கள். இருந்தாலும் பெரும்பாலோர் அடுத்த தர்க்க ரீதியான முனைவை எடுக்கிறார்கள். அது நிலையற்ற தன்மையை புறக்கணிக்கும் நிலை. விலையை தராமலேயே விளைவுகளை எதிர்பார்க்கும் அவர்களுக்கு தெய்வங்களும் துணை போவதில்லை. சில கார் திருடர்கள் வேண்டுமானால் பிடிபடாமல் போகலாம். ஆனால் பெரும்பான்மையான திருடர்கள் கைதாகி சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். முதலீட்டிலும் அவ்வாறேதான். மார்னிங் ஸ்டார் ஒருமுறை குறிப்பிட்ட பரஸ்பர நிதி திட்டங்களின் வளர்ச்சியை ஆய்ந்தது. அது பங்குகளிலும் பத்திரங்களிலும் மாறி மாறி சாதகமான நேரங்களில் முதலீடு செய்யும் திட்டம். அதன் மூலம் சந்தையின் வருவாயை மிக குறைந்த இடர்களுடன் அதிகரிக்க திட்டமிட்டது. அவர்கள் விலை கொடுக்காமல் வருவாயை அடைய முயன்றார்கள். அந்த ஆய்வு 2010ஆம் ஆண்டின் மத்தியிலிருந்து 2011ஆம் ஆண்டின் இறுதி வரை மேற்கொள்ளப்பட்டது. அப்போதுதான் அமெரிக்க பங்குச்சந்தை மிகுந்த வீழ்ச்சிக்குள்ளாகி மந்த நிலை அடையும் காலம். S&P 500 குறியீடு மேலும் 20% இழந்தது. எதிர்பார்க்கப்பட்ட தருணம் அது அவர்களுக்கான பேரொளி காலம். அந்த தருவாயில் மார்னிங் ஸ்டாரின் கணக்கின்படி மொத்தம் 112 பரஸ்பர நிதிகள் இருந்தன. அவற்றுள் 9 மட்டுமே 60-4 பங்கு பத்திர விகிதத்தில் முதலீடு செய்யப்பட்டு இடர்கள் குறைந்திருந்த நிதிகள். 25% நிதிகள் குறைந்த மதிப்புடையவையாக இருந்தன. மார்னிங் ஸ்டார் தன்னுடைய செய்தியில் சில விலக்குகள் நீங்கலாக வருவாய் குறைவான அதீத நிலைத்தன்மையற்ற சரியும் இடர்களை சார்ந்த நிதிகளாகவே உள்ளன என்று வெளியிட்டது. தனிப்பட்ட முதலீட்டாளர்களும் இதை போன்றே தங்களுடைய முதலீடுகளை செய்ய ஆரம்பித்தார்கள். மார்னிங் ஸ்டார் செய்தியின்படி சராசரி பரஸ்பர நிதி முதலீட்டாளர்கள் ஆண்டொன்றுக்கு 0.5% வீதம் முதலீடுகளை தவிர்த்தார்கள். அதன் விளைவாக வங்கி இருப்பில் வைத்துக் கொள்ள வேண்டிய நிதிகள் விற்று வாங்கும் வர்த்தகத்திற்கு உள்ளாயின. முரண் என்னவென்றால் விலை கொடுப்பதை தவிர்க்க நினைத்த முதலீட்டாளர்கள் இரு விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிலை ஆயிற்று. மீண்டும் ஜெனரல் எலக்ட்ரிக்கல்ஸ் உதாரணத்துக்கு வருவோம். அதன் பல்வேறு தோல்விகளுள் ஒன்று ஜாக் வெல்ச் நிறுவனத்தின் தலைமை பொறுப்பில் இருந்தபோது ஆரம்பமானது. நிறுவனத்தின் பங்கு வருவாய் வால் ஸ்ட்ரீட் செய்யும் அனுமானத்தை விட அதிகம் வரும்படியாக செய்வதில் பெயர் போனவர் அவர். அவர் அந்த சூட்சுமத்தின் பேராசான். வால் ஸ்ட்ரீட் நிறுவனத்தின் பங்கு வருவாயை ஒரு பங்கு $0.25 என்று அனுமானித்தால், வணிக நிலை எப்படியென்றாலும் பொருளாதார நிலை எதுவாகினும் ஜாக் வெல்ச் அந்த மதிப்பு $0.26 வரும்படியாக அமைப்பார். கணக்குகளை இப்படியும் அப்படியுமாய் சரி செய்து அத்தகைய எண்ணை அவர் வரவழைப்பார். பெரும்பாலும் வரும் காலாண்டுகளின் வருவாயை பயன்படுத்தி தனக்கு வேண்டியபடி அதனை மாற்றி அமைத்துக் கொள்வார். ஃபோர்ப்ஸ் அது குறித்து பல உதாரணங்களிலிருந்து ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஜெனரல் எலக்ட்ரிக்கல்ஸ் தொடர்ந்து 2 வருடங்களாக பயன்பாட்டாளர்களுக்கு விற்காது பெயரிடப்படாத பொருளாதார கூட்டாளிகளுக்கு ரயில் என்ஜின்களை விற்றுள்ளது. அதன் மூலம் எழும் இடர்களின் மொத்த விளைவுகளுக்கும் அந்த நிறுவனமே பொறுப்பாகிறது.
வெல்ச் இதை என்றுமே மறுத்ததில்லை. அவர் ஸ்ட்ரைட் ஃப்ரம் the cut என்னும் தன்னுடைய நூலில் இது குறித்து இவ்வாறு எழுதியுள்ளார். வணிக தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள் நடந்த இடருக்கு எதிர் செயலாக மேற்கொண்ட நடவடிக்கை இந்த நிறுவனத்தில் எப்போதும் நடக்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றியதுதான். அந்த காலாண்டின் கணக்குகள் முடிந்திருந்தாலும் வருவாயில் இருந்த இலக்கை தொட பலர் எங்களுக்கு உதவ தயாராக இருந்தனர். சிலர் தங்கள் வர்த்தகத்தை விட $10 மில்லியன், $20 மில்லியன், ஏன் $30 மில்லியன் கூட அதிகம் தர தயாராக இருந்தது ஆச்சரியம். இதன் மூலம் வால்ஷ் தலைமை பொறுப்பேற்று இருந்தவரை பங்குதாரர்கள் விலை தர வேண்டிய கட்டாயம் இல்லை. அவர்களை பொறுத்தமட்டில் பங்குகளின் மதிப்பு கணிக்கக்கூடியதாகவும் நிலையானதாகவும் இருந்தது. அதன் மூலம் எந்தவிதமான நிலையற்ற ஆச்சரியங்களை எழச் செய்யாது அந்த நிறுவனத்தின் பங்கு மதிப்பு ஆண்டுக்கு ஆண்டு உயர்ந்து கொண்டே வந்தது. ஏறக்குறைய 10 ஆண்டு காலத்துக்கு கணக்கின் மூலம் மறைக்கப்பட்டிருந்த மிகப்பெரிய இழப்பை அந்த நிறுவனத்தின் பங்குதாரர்கள் எதிர்கொள்ள ஆரம்பித்தார்கள். வெல்ச் தலைமையின் கீழ் அவர்கள் கண்ட ஒற்றை பென்னி லாபங்கள் எல்லாம் இப்போது டைம் அளவு நஷ்டமாக நிலவுகிறது. இதை போன்றே மிகவும் விபரீதமான மற்றொரு உதாரணம் உள்ளது. அது ஃப்ரெடி மேக், ஃபென்னி மே அடமான நிறுவனம் பற்றியது. 20,000ஆம் ஆண்டு வாக்கில் பில்லியன் டாலர்கள் மதிப்பை குறைத்து மதிப்பிட்டதாக கூறப்பட்டது. அதற்கான காரணம் அந்த காலாண்டின் வருவாயை அடுத்து வரும் காலாண்டுகளில் விரவச் செய்ததே அது. அதன் மூலம் பங்குதாரர்கள் வளர்ச்சியை காட்டுவதாகவும் கணிக்கக்கூடியதாகவும் ஒரு மாயையை உருவாக்கியது. விலை கொடுக்காதிருக்க ஏற்படுத்தப்பட்ட மாயை அது. கேள்வி இதுதான். தங்களுடைய காருக்காகவும் வீட்டுக்காகவும் உணவுக்காகவும் விடுமுறை பயணங்களுக்காகவும் விலை கொடுக்க தயங்காத மக்கள் நல்ல முதலீட்டு முறைகளுக்கு மட்டும் விலை கொடுப்பதை ஏன் அவ்வளவு கடுமையாக நிராகரிக்கிறார்கள்? அதற்கான எளிய விடை இதுதான். முதலீட்டுக்கான விலையின் ஆதாயம் உடனே வெளியில் தெரிய வருவதில்லை. விலைக்கான அட்டை தெரிவதில்லை. அதனால் விலைக்கான ரசீது வரும்போது அது ஒரு நல்ல திட்டத்துக்கான விலை என்பதை மனம் ஏற்க மறுக்கிறது. அது ஏதோ செய்யக்கூடாததற்கான அபராதம் போன்று தெரிகிறது. பொதுவாக மக்கள் கட்டணங்களை கட்டினாலும் அபராதங்களிலிருந்து விலகி இருக்கவே பார்ப்பார்கள். நீங்கள் முன்னதாகவே முடிவு செய்து அபராதங்களிலிருந்து விலகி இருக்கவே பார்ப்பீர்கள். சாலை விதிகளும் வருமான வரிகளும் குறித்து நீங்கள் ஏதேனும் தவறாக செய்தால் உடனடியாக அபராதம் விதிக்கப்படுகிறது. தங்கள் சேமிப்பு குறையும் போதோ அல்லது அத்தகைய குறைவை அபராதம் என்று காணும் போதோ எல்லோருக்கும் இயல்பாக உடனடியாக பதிலாக அமைவது அதற்கான எதிர்கால அபராதங்களை தவிர்ப்பதே ஆகும். இது மிகச் சாதாரணமாக தெரியலாம். ஆனால் சந்தையின் ஏற்றத்தாழ்வுகளுக்கு உட்படுவது அதற்காக நாம் கொடுக்க வேண்டிய கட்டணமே தவிர அது அபராதமாகாது என்னும் கோணத்திலான பார்வை முக்கியமானது. அதுவே உங்களை மிக நீண்ட காலத்துக்கு நிலைக்கச் செய்து உங்கள் முதலீடுகளிலிருந்து வருவாயை பெற வழி செய்யும். சில முதலீட்டாளர்கள் இந்த மனநிலையில் இருக்கலாம். என் சேமிப்பிலிருந்து 20% நான் இழக்கிறேன் என்றாலும் பரவாயில்லை. இது புதிதாக முதலீடு செய்பவர்களுக்கு இருமடங்கு உண்மையானதாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் 20% சரிவை கண்டிருக்க மாட்டார்கள். ஆனால் நீங்கள் சந்தையின் ஏற்றத்தாழ்வுகளை கட்டணமாக பார்த்தால் விஷயம் வேறு மாதிரி புலப்படும்.
டிஸ்னிலேண்ட் நுழைவுக் கட்டணத்தின் மதிப்பு $100. ஆனாலும் நீங்கள் உங்கள் குழந்தைகளுடன் முழு நாள் அனுபவிக்கும் அந்த கேளிக்கையை மறக்க மாட்டீர்கள். கடந்த ஆண்டில் ஏறக்குறைய 18 மில்லியன் மக்கள் இந்த நுழைவுக் கட்டணம் அந்த மதிப்புடையதுதான் என்று உணர்ந்தனர். வெகு சிலரே அந்த $100 கட்டணம் என்பதை தண்டனையாகவோ அல்லது அபராதமாகவோ பார்த்தனர். எதை இழந்து எதை பெறுகிறீர்கள் என்று நீங்கள் உணர்வதின் மூலம் நீங்கள் வாங்கும் பொருளின் மதிப்பு அமைகிறது. முதலீட்டிலும் அப்படித்தான். சந்தையின் ஏற்றத்தாழ்வு என்பது ஒரு வகையான கட்டணமே. அது அபராதமாகாது. சந்தையின் வருவாய் என்பது எப்போதுமே விலையில்லாமல் கிடைத்தது இல்லை, கிடைக்கப் போவதும் இல்லை. டிஸ்னிலாண்டில் அந்த கட்டணத்தை செலுத்தியாக வேண்டும் என்ற கட்டாயம் உள்ளது போன்று பங்குச் சந்தையிலும் அந்த கட்டணத்தை செலுத்த வேண்டிய கட்டாயம் உள்ளது. நீங்கள் உங்கள் இடத்தில் நடக்கும் பொது நிகழ்ச்சிகளுக்கு போகலாம். அங்கே கட்டணம் வெறும் $10 இருக்கலாம். அல்லது விலை ஏதும் தராமல் வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் உங்கள் நேரத்தை நன்றாகத்தான் செலவழிக்கப் போகிறீர்கள். ஆனாலும் பொதுவாக எவ்வளவு செலவழிக்கிறீர்களோ அதற்கு தகுந்தபடி உங்களுக்கு கிடைக்கும். சந்தையும் அதே போன்றதுதான். ஏற்றத்தாழ்வு, நிலையற்ற தன்மை இவற்றுக்கான கட்டணம் விளைவுகளை பெறுவதற்கான விலையே ஆகும். அதிலிருந்து வரும் வருவாய் கையில் இருக்கும் பணம் அல்லது பத்திரங்களிலிருந்து வருவதைக் காட்டிலும் அதிகமானதே. சந்தைக்கான கட்டணம் மதிப்பு மிக்கது என்பதை உணர்தலே வெல்வதற்கான வழிமுறையாகும். ஏற்றத்தாழ்வு, நிலையற்ற தன்மை ஆகியவற்றை முறையாக சமாளிக்க உதவும் ஒரே வழி அதோடு மல்லுக்கு நிற்பது அல்ல, அது விளைவுகளை பெறுவதற்கான கட்டணம் என்பதை உணர்தலே ஆகும். அது நடக்கும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. சில நேரங்களில் டிஸ்னிலாண்டில் மழையும் பெய்யத்தான் செய்கிறது. நுழைவுக் கட்டணத்தை அபராதம் என்று நினைத்தால் அந்த ஜாலத்தை என்றுமே நீங்கள் அனுபவிக்க இயலாது. அதற்கான விலையை கண்டுபிடியுங்கள். பின்னர் அதை செலுத்துங்கள்.